இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான், உங்க மடியில் கண்ணுறங்க ரொம்ப ஆசைதான். நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான், நான் உங்களோட சொந்தமாக மாற ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான், உங்க கூட கொஞ்ச நேரம் பேச ஆசைதான். நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான், நான் உங்களோட வார்த்தைகளை கேட்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். உங்க அன்பு நானும் தினம் வாழ ஆசைதான், உங்க அன்பு நானும் தினம் வாழ ஆசைதான். நான் உங்களோட செல்லமாக மாற ஆசைதான், நான் உங்களோட செல்லமாக மாற ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். இயேசு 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 என்று சொல்ல ஆசைதான், நான் எப்போதும் உங்க கூட இருக்க ஆசைதான். லா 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 லா.